2000 ரூபாய் அபராதம் போட போறேன்னு சொன்னார். ஐயா விட்டுருங்கன்னா இந்த ஏழை மனிதருடைய மிதிவண்டியை கொண்டு போய் கிராமத்துல விட்டுரு. ஆனா ஒண்ணு, எங்கேயாவது கொண்டு போய் இடையில விட்டியன்னா ஈரோடுல எங்க தாசில்தார் இருப்பாரு, அவர் உன்னைய பிடிச்சிருவாருன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னார். போனா ஒரே நிமிஷத்துல வண்டியை ஏற்றி விட்டா. இவர் கிராமத்தில் ஒரு 45 நிமிடத்தில் கிராமத்திற்கு சென்று விட்டு ஐயா நன்றி என்று எங்களுடைய டிஎஸ்ஓ கிட்ட சொன்னார். மகிழ்ச்சி. ஒரு கலெக்டர் நினைத்தால் ஒரு எளிய மனிதனுக்கு இப்படித்தான் உதவ முடியும் என்று நான் எண்ணுகிறேன். என்ன முடியும்? ஆக நேர்மையோடு எம்முடைய மக்களுக்கு, எளிய மக்களுக்கெல்லாம் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய அலுவலர்கள் எப்படியெல்லாம் உதவ முடியும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன், நினைத்து பார்த்தால் இப்படி சொல்லிக்கொண்டே முடியும். இன்றைக்கு நம்முடைய அலுவலகத்தில், இன்றைக்கு அந்த காலத்தில் குற்றத்தை செய்பவன் பயப்படுவான், திருடர்கள் பயப்படுவார்கள். ஆனால் இன்றைக்கு திருடர்கள் வலிமை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எனவே திருடர்கள் இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறார்கள். நான் நாமக்கல் மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்த பொழுது வளர்கல்வி திட்டம் என்ற ஒரு திட்டம், அதாவது முதியோர்களுக்கான கல்வி திட்டம், அந்த திட்டத்திலே இருந்த முக்கிய அலுவலராக இருந்த ஒரு பெண்மணி, வழக்கமாக பெண்கள் நேர்மையாக இருப்பார்கள் என்று நானும் நம்புகிறேன். ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் நேர்மையாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் இந்த திட்டத்தில் ஒரு பெண்மணி, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 ஆண்டுகளிலே 2 கோடி ரூபாயை முறைகேடிலே ஈடுபட்டார். 2 கோடி வளர்கல்வி திட்டம், கல்விக்கான தொகையில் 2 கோடியை ஒரு அலுவலர்கள் சாப்பிட்டிருக்கிறார். மேல் அலுவலர்களுடைய ஒத்துழைப்போடு சாப்பிட்டு, எல்லோருக்கும் தெரியும், நாமக்கல்லில் இருந்து வந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். பார்த்தால் கொதிக்கிறது வளர்கல்வி திட்டம் என்று இந்த தேசத்திலே நம்முடைய மக்கள் கல்லாமையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டங்களில் படித்த அந்த அலுவலர்கள் இது போன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டு சுருட்டுகிறார்கள். தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பார்த்தி நடவடிக்கை எடுக்க எத்தனித்தேன். எல்லோரும் சொன்னார்கள், இந்த பெண்மணியின் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் சாதாரண ஆள் இல்லை என்று சொன்னார்கள். இவர்களுக்கெல்லாம் தெரியும், இங்கே நீங்க உடனே ஒரு வாரம் கூட இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏற்கனவே நான் 18 19 முறை நான் பார்த்துட்டேன், இல்லை ஒன்றும் இல்லை, இப்பெல்லாம் கூடுதலா மாறுதல் வந்தோன்னா இன்னொன்னு சேர்த்துக்கலாம். நான் அடுத்த முறை இவர் சொல்லையில 21 ஆண்டுகளில் 21ங்கிறது இன்னும் 21 ஆண்டுகளில் 22 முறைன்னு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு. ஏன்னா இங்க ஹரியானாவில கெம்கே இருக்காரு. ஆமா, சோ கெம்கே இருக்காரு. அவர் நமக்கெல்லாம் அவர் சாதனை மன்னர். 40 முறை அவர் மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறார். ஏன்னா நான் அவரை கொஞ்சமாவது தொடரணும்னு வச்சா பரவாயில்லை. எனவே நான் பார்த்தேன், கொதிக்கிறது பார்த்து எம்முடைய மக்களினுடைய வரிப்பணத்தில் படித்த நம்முடைய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த மனிதர்கள் சுரண்டுகிறார்களே என்று கோபம் பார்த்தேன். எல்லோரும் இவர் பெரிய மனிதர்கள், மேல் அலுவலர்கள் பேசுவார்கள், மக்கள் பிரதிநிதிகள், வலிமை வாய்ந்த மக்கள் பிரதிநிதிகள் பேசுவார்கள், சாதாரணமாக விடமாட்டார், இவர் சாதாரண அலுவலர் என்று சொன்னார்.
முடிவெடுத்து விட்டால் தவறு செய்பவன் எவனாக இருந்தாலும் அவன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை நாம் ஓய மாட்டோம். பார்த்தேன். பிறகு பார்த்தால் என்ன செய்தேன், ஒரு துணை ஆட்சியரை இதை விசாரிக்க நான் ஒரு உத்தரவிட்டேன். துணை ஆட்சியர் ஒரு பெண் கோட்டாட்சியர், அவர் விசாரிக்கிறார். 10 நாளில் அவர் விசாரிக்க கூடாது என்று உயர்நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவை பெற்றுவிட்டார். 10 நாள். ஊழல் செய்பவர்கள் எவ்வளவு வலிமையாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக சொல்லி 10 நாளில் உத்தரவை பெற்றுவிட்டார். விசாரிக்க முடியவில்லை. இன்னொரு அலுவலரை நான் நியமித்தேன். இன்னொரு அலுவலரை நியமித்ததற்கு பிறகு நியமித்து கண்டுபிடித்து இந்த முறைகேடில் ஈடுபட்டது உறுதியாகி இருக்கிறது என்று சொல்லி இவர் மீது நான் குற்றச்சாட்டை ஏற்படுத்துகிறேன். குற்றச்சாட்டை ஏற்படுத்துவதற்கு உயர்நீதிமன்றத்திலே வந்து தடை வாங்கிவிட்டார். என்னால் அடுத்து செய்ய முடியவில்லை. 3-4 தடைகளை சட்டத்தினுடைய துணை கொண்டு இவர் தடையை ஏற்படுத்துகிறார். அப்படியே நின்றுவிட்டது. ஆக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழலில் வேறு வழியே இல்லாமல் 4 மாதத்திற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொண்டு இவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி உடனடியாக புகார் செய்து முதல் தகவல் அறிக்கை அங்கே பதியப்பட்டு உடனடியாக கைது செய்வதற்கு.